தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுக்காலத்தினுடைய இரண்டாவது வாரம் இறைப்பணியை பற்றி சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இறைப்பணியை செய்கின்ற நபர்கள்தான் இறைவனுடைய பார்வையிலே மதிப்பு மிக்கவர்களாக இருப்பார்கள். ஆனால் அந்த இறைப்பணியை செய்வது என்பது எளிதான காரியம் அல்ல. இறைவனுக்கு பணியாளாக இருப்பது என்பது மிக கடினமான காரியம். ஆனால் அதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த மனு உருவானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆண்டவர் இயேசுவினுடைய காலத்திலே எத்தனையோ குருமார்கள் இருந்தார்கள். சட்டத்தை பயிற்றுவிக்கவும், திருநூலை போதிக்கவும், ஆன்மீகத்தின் வழி நடத்தவும் குருமார்கள் நிறைய பேர் இருந்தார்கள். அப்படி குருமார்களிடம் எத்தனை எண்ணிக்கையில் சீடர்கள் இருக்கின்றார்களோ அதை குறித்து அவர்களுடைய வருமானம் பணத்திற்காகவே நடத்தப்பட்டது. தற்காலத்தில் நடத்தப்படுகின்ற பள்ளிகள் போல பணம் மட்டுமே நோக்கமாக இருந்தது. அந்த ஒரு சூழ்நிலையில் யோவான் இயேசுவை அறிவிக்கின்றார். யோவானுக்கும் சீடர்கள் உண்டு. ஆனால் யோவான் தன்னை அறிந்தவராக அங்கே இருக்கின்றார். இயேசு யார் என்பதை தெரிந்து வைத்திருக்கின்றார். அதனால்தான் தன்னை முன்னிலைப்படுத்தாமல் இயேசுவை முன்னிலைப்படுத்துகின்றார். என்னை விட முன்னிடம் பெற்றவர் என்று இயேசுவை கூறுகின்றார். தன்னை அவர் தாழ்த்தி கொள்ளுகின்றார். அது மட்டுமல்ல, தான் எதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டேன் என்பதனையும் அவர் அறிந்தவராக இருக்கின்றார். இயேசுவை குறித்து இஸ்ராயேல் மக்களுக்கு அவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் அனுப்பப்பட்டேன் என்பதனை அவர் அங்கே சொல்லுகின்றார். மூன்றாவதாக அவர் இயேசுவை அடையாளம் கண்டு கொள்ளுகின்றார். எப்படியெனில், தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கின்ற பொழுது புறா வடிவில் ஆவியானவர் அவர் மீது இறங்குவதை அவர் காண்கின்றார். இது அவருக்கு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. நான்காவதாக சான்று பகருகின்றார். இவரே இறைமகன், இவரே கடவுளின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குகின்றவர் என்று இயேசுவுக்கு சான்று பகர்ந்து எதற்காக அனுப்பப்பட்டாரோ அதை நிறைவேற்றுகின்றார். இறை பணி என்பது தன்னை முன்னிலைப்படுத்துவது அல்ல, மாறாக இறைவனை முன்னிலைப்படுத்தி இறைவன் எதற்காக நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பினாரோ அதை செய்வதுதான் இறைப்பணி. இறைவன் நம்மை எதற்காக அனுப்பினாரோ அதை செய்யாமல் நாம் வேற எதையும் நாம் செய்து கொண்டு இருந்தோம் என்றால் அது இறைப்பணி ஆகாது. இன்றெல்லாம் நற்செய்தி பணியில் தங்களையே அர்ப்பணித்து கொண்டவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய எத்தனையோ பேரை நாம் பார்க்கின்றோம். இதில் ஒரு சிலர் பேசுவதை நான் கேட்டிருக்கின்றேன். நான் ஒருவருடைய தலை மீது கையை வைத்து நான் அவரை குணமாக்கினேன், இப்படியெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள்.
இறைவன் ஒரு சிலருக்கு உதவி புரிய நம்மை பணியாள்களாக ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றார் என்கின்ற உண்மையை உணர்ந்து கொள்ளாமல், நான் செய்தேன், என்னால் மட்டும்தான் செய்ய முடியும், எனக்கு அந்த வல்லமை இருக்கின்றது என்றெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். நற்செய்தி ஊழியத்திற்காக நான் பெரிதும் உழைக்கின்றேன், இந்த நற்செய்தி கூட்டத்திலே எனக்கு பெரிய பங்கு உண்டு, இந்த நற்செய்தி அமைப்பிலே நான் இன்னாராக பொறுப்பு வகிக்கின்றேன், பதவியில் இருக்கின்றேன் என்கின்ற பேச்சும் வருகின்றது. இன்னும் சில இடங்களில் மேதாவித்தனமான போதனைகளும் உண்டு. நான் சொன்னால் இறைவன் கேட்பார், நான் சொல்லுவதை அவர் செய்வார். இவர்கள் இறைவனுக்கு பணியாளர்களாக அல்ல, மாறாக இறைவனை பணியாளர்களாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இவர்கள் தங்களை யார் என்று அறியாதவர்கள். இப்படிப்பட்ட மனநிலையில் உள்ளவர்கள் மக்களை அடிமைப்படுத்தக்கூடிய நபராக இருக்கின்றார்கள். மக்களுக்கு உண்மையான ஆன்மீகத்தையும் சொல்லித்தரக்கூடிய நபராகவும் இல்லை. உலகியல் மதிப்பீட்டின்படி நான் யார் என்பது என்னுடைய பதவி, நான் வைத்திருக்கின்ற பொருள், அந்தஸ்து, அதிகாரம் இதை வைத்துத்தான் அளக்கப்படுகின்றது. ஆனால் உண்மையில் இப்படிப்பட்ட நபர்கள் தன்னை யார் என்று அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை. மத்திய பிரதேசத்தில் இருபத்தி ஆறு ஆண்டு காலம் ஒருவர் ஒரு நாளைக்கு அறுபது கிலோமீட்டர் மிதிவண்டியிலே பயணம் செய்து ஏழை விவசாயிகளுக்கு விதை நெல் கொடுப்பது போன்ற பணிகளை செய்து அவர்களோடு ஒன்றித்து வாழ்ந்து வருகின்றார். அவர்களுக்கு என்ன ஒரு குறைபாடு இருந்தாலும் தன்னால் இயன்றவரை அவர் உதவி செய்து வருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு குக்கிராமத்தில் திடீரென்று ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வருகின்றார் என்று ஊரே திரண்டு அங்கே இருக்கின்ற பொழுது இந்த ஐபிஎஸ் அதிகாரி வந்து இறங்குகின்றார். இந்த நபர் அவரை கண்டுகொள்ளாமல் தன்னுடைய மிதிவண்டியிலே சென்று விடுகின்றார். கோபமடைந்த ஐபிஎஸ் அதிகாரி பக்கத்தில் இருக்கின்ற ஒரு காவலரை அவரை பிடித்து யார் என்று விசாரித்து காவல் நிலையத்திற்கு கொண்டு வரவும் என்று சொல்லிவிட்டு செல்லுகின்றார். காவல் நிலையத்திலே விசாரணை நடக்கின்றது. நீ யாரு, என்ன பண்ற, இப்படியெல்லாம் கேட்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், இது போல் ஏழை மக்களுக்கு நான் உதவி செய்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய ஆதார் கார்டுங்க, அது கூட என்னுடைய வீட்டுல இருக்கு, அதை நான் தேடிதான் கண்டுபிடிக்கணும். உடனே விசாரணையானது தீவிரம் அடைகின்றது. தீவிரவாத அமைப்பை சார்ந்தவரா என்றெல்லாம், யார் என்று சொல்லாவிட்டால் உன் மீது கடுமையான வழக்கு நடவடிக்கையானது எடுக்கப்படும் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், டெல்லியில் இருக்கின்ற ஐஐடியினுடைய பேராசிரியர், அமெரிக்காவில் பிஹெச்டி பட்டம் பெற்றவர், ரிசர்வ் வங்கியினுடைய செயலாளர் என்னுடைய மாணவர் என்பதையெல்லாம் அவர் சொன்ன பிற்பாடு அதனை விசாரிக்கின்றார். அதன் பிற்பாடு அந்த ஐபிஎஸ் அதிகாரி அதிர்ந்து போய்விடுகின்றார். இப்படி தான் தான் பெரியவர் என்று நினைத்து கொண்டு பிறரை மட்டம் தட்டுகின்றவர்கள் ஒரு காலும் இறை பணியை செய்யக்கூடிய நபர் என்று சொல்ல முடியாது. பிற மக்களுக்கு உதவுகின்றதில் என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற சில நினைப்போடு சிலர். கொரோனா காலகட்டத்திலே ஒருவர் ஒரு பெரிய அங்காடிக்குள் செல்லுகின்றார். வெளியிலே ஒரு கை குழந்தையோடு ஒரு பெண்மணி நிற்கின்றார். அவருக்கு எப்படி பிறரிடம் பணம் கேட்பது என்பது கூட தெரியவில்லை. ஆனால் பணம் கேட்பதற்காக, யாசகமாக பெறுவதற்காகத்தான் அவர் அங்கே நின்று கொண்டிருக்கின்றார். உள்ளே சென்றவர் வெளியில் வருகின்ற பொழுது கொடுத்துக் கொள்ளலாம் என்று சென்று விடுகின்றார். ஆனால் வெளியில் வருகின்ற பொழுது அந்த நபர் இல்லை. சற்று தொலைதூரத்திலே பார்க்கின்ற பொழுது அந்த நபர் ஒரு திருநங்கையோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். அந்த திருநங்கை என்ன சொல்லுகின்றார் என்று பார்க்கின்ற பொழுது, இங்கெல்லாம் நிக்காத, உனக்கு யாசகம் பெறவும் தெரியல, காலம் கெட்டு கிடக்கு, கொரோனா வேற என்று சொல்லிவிட்டு பையக்குள் கையை விட்டவர் எவ்வளவு என்றெல்லாம் பணத்தை எண்ணாமல் அப்படியே எடுத்து கொடுத்து அனுப்பி விடுகின்றார். அந்த திருநங்கையிடம் இவர் சென்று கேட்கின்றார், உங்களுக்கு தெரிந்தவரா? எனக்கு அதெல்லாம் தெரியாது, யாரோ தெருல ஒரு பொண்ணுங்க நின்றா கஷ்டப்படுறான். சரி, எவ்வளவு பணம் கொடுத்தீங்க? அதுவும் எனக்கு தெரியாது, இன்னைக்கு வந்த கலெக்ஷன் எல்லாத்தையும் நான் அப்படியே கொடுத்துட்டேன். தன்னிடம் இருந்த இரண்டாயிரம் ரூபாயை இந்த நபர் அந்த திருநங்கைக்கு கொடுக்க, அந்த பணத்தையும் அந்த திருநங்கை அந்த பெண்மணியை, ஏங்க வா, இந்த இதையும் வாங்கிக்கிட்டு போய், இவர் தான் கொடுத்தாரு என்று சொல்லி அனுப்பி விடுகின்றார். எங்கெல்லாம் நாம் பெரியவர் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோமோ, எதிலெல்லாம் நாம் பெரியவர் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோமோ, அங்கெல்லாம் நம்மை விட சிறப்பாக செய்யக்கூடிய, நம்மை விட பெரியவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். திருமுழுக்கு யோவான் மிக தெளிவாக சொல்லுகின்றார், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கின்றேன், ஆனால் இவர் தூய ஆவியானவரால் திருமுழுக்கு கொடுக்கக்கூடியவர் என்பதனை சொல்லுகின்றார். எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் யார் என்பது நமக்கு தெரிய வேண்டும். நாம் எதற்காக அனுப்பப்பட்டோம் என்பது நமக்கு இரண்டாவதாக தெரிய வேண்டும். நான் யார் என்பதை அறிந்து கொள்ள சத் விசாரம் செய்ய வேண்டும். சத் விசாரம் என்றால் என்ன? நான் ஏன் இந்த உருவத்தில் இருக்கின்றேன்? என்னுடைய நிறமானது ஏன் இப்படி இருக்கின்றது? என்னுடைய முடியானது ஏன் இப்படி இருக்கின்றது? என்னுடைய கண்ணானது ஏன் இப்படி இருக்கின்றது? இதெல்லாம் எப்படி திட்டமிட்டு அமைக்கப்பட்டது, எனக்கு கொடுக்கப்பட்டது என்பதுதான் சத் விசாரம். சத் விசாரத்திலே இது மிக மிக அடிப்படையான பகுதி. இவ்வாறு நான் எவ்வாறு இந்த உலகத்திற்கு வந்தேன், நான் எவ்வாறு இருக்கின்றேன் என்பதனை நாம் அறிந்து கொண்டோம் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது நமக்கு அறிவிக்கப்படும். சத் என்பது உண்மை என்ற பொருளை கொண்டது. என்னை பற்றிய உண்மையை நான் அறிந்து கொள்ள வேண்டும். அதன் பிற்பாடு நான் செய்யக்கூடிய பணிகள், நற்செய்தி அறிவிப்பு பணியாக இருக்கட்டும், பிற உயிருக்கு இறங்குவதாக இருக்கட்டும், அதிலே இறைவனை நான் முன்னிலைப்படுத்துகின்ற பொழுதுதான் அது உண்மையான இறை பணியாக இருக்க முடியும். அவ்வாறு முன்னிலைப்படுத்துகின்ற பொழுதுதான் இன்றைய முதல் வாசகத்திலே சொல்லுவது போல இறைவனுடைய பார்வையிலே நாம் மதிப்பு மிக்கவர்களாக இருக்க முடியும். அப்படி நாம் இறைவனுக்கு ஏற்புடைய பணியாளர்களாக இருந்து விட்டோம் என்றால், இன்றைய இரண்டாம் வாசகத்திலே சொல்லப்படுவது போல கிறிஸ்து இயேசுவிடமிருந்து அருளும் அமைதியும் நமக்கு உரித்தாகும் என்பதை திண்ணமாக சொல்லுகின்றேன். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்மை அறிந்து நாம் இந்த உலகத்திற்கு ஏன் வந்தோம் என்பதனை அறிந்து அப்பணியை செய்வதில் இறைவனை முன்னிலைப்படுத்துகின்ற நல்ல மனத்தை பெற இந்த நாளிலே மன்றாடுவோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.